மகா சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. விநாயகரை நினைத்து செய்ய வேண்டிய பணத்தை வர வைக்கக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தையும் எளிமையான விநாயகர் மந்திரத்தையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க இது பிள்ளையாருக்கு உகந்த ஒரே ஒரு பொருளை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம். நம்பிக்கை உள்ளவங்க இதை செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். 12/8/2025 ஆடி 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மகா சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. சதுர்த்தி திதி எப்போ ஆரம்பிக்குதுங்கிற டைமிங் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்று காலை 10:35 மணிக்கு மேலே சதுர்த்தி திதி ஆரம்பிக்குது. முடியறது பார்த்தீங்கன்னா புதன்கிழமை 13/8/2025 புதன்கிழமை காலை 8:38 வரைக்கும் சதுர்த்தி திதிங்கிறது இருக்குது. இந்த நேரத்தை, இந்த நாளை நம்ம தவறவே விடக்கூடாது. விநாயக பெருமானுக்கு உகந்த இந்த மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாடு நமக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நமக்கு கொடுக்கும். எவ்வளோ பெரிய பண கஷ்டமாக இருந்தாலும் அது தீரும். எவ்வளோ பணம் நமக்கு தேவையோ அவ்வளோ பணமும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை நோக்கி வர தொடங்கும். பரிகாரத்தை செஞ்சுட்டு உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியாக செய்யுங்க. வாழ்க்கையில் முன்னேறணுங்கிற எண்ணத்தோட முயற்சிகளை செஞ்சோன்னா அந்த முயற்சிகள்லாம் நிச்சயம் தோல்வி இருக்காது. சரிங்க, அன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்துடலாம். இதற்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு குன்றின் மணி. இந்த குன்றின் மணிக்கு ரொம்ப ரொம்ப சக்தி அதிகம். பிள்ளையார் சிலை செய்யும் பொழுது இதை தான் பிள்ளையாருக்கு கண்களாக வைப்பாங்க. இதை நாட்டு மருந்து கடைகள்லேருந்து கொஞ்சமாக வாங்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு இருந்தாலே போதும். ஒரு 10 ரூபாய் கொடுத்து வாங்கினாலும் போதும் இந்த பரிகாரத்திற்கு. இந்த பரிகாரம் செய்வதற்கு முன்னாடி நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யணும். சங்கடகர சதுர்த்தி மாலை நேர வழிபாடு ரொம்பவே விசேஷமானது. இரவு தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். அதனால் செவ்வாய்க்கிழமை மாலை நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யுங்க. மகா சங்கடகர சதுர்த்தியில் வீட்டு பக்கத்தில் இருக்கும் விநாயகர் கோவிலில் போயிட்டு வழிபாடு செய்யுங்க. இல்லை வீட்டிலேயே விநாயகருக்கு அருகம்புல் போட்டு பால் பழம் வைத்து வழிபாடு செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். வழிபாட்டெல்லாம் முடிச்சுக்கோங்க. அன்றைய தினம் செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள். அந்த நாளில் வெற்றியை தரக்கூடிய வெற்றிலை வைத்து வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. வெற்றிலை தீபம் நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை நமக்கு கொடுக்கும் அற்புதமான ஒரு தீபம். செவ்வாய்க்கிழமையில தொடர்ந்து மறக்காமல் வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வாங்க. உங்களால் முடிந்தால் அந்த தினத்தில் வெற்றிலை தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். சரி, இப்போ உங்கள் வழிபாட்டை எல்லாத்தையும் முடிச்சுக்கோங்க.
இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய உள்ளங்கையில் ஒரு கைப்பிடி அளவு சிகப்பு குன்றின் மணியை எடுத்துக்கோங்க. பிள்ளையாரப்பா, வாழ்க்கையில் எனக்கு இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும், இனிமேலாவது கடன் இருக்கக்கூடாது, செல்வ வளத்தில் நான் உயர்ந்த இடத்திற்கு போகணும், முயற்சிகளில் தடை வரக்கூடாது, எடுத்த காரியம் எல்லாம் வெற்றி அடையணும், வீண் விரயம் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. இதெல்லாம் தவிர உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைகள் சரியாகணும்னு நீ வேண்டிக்கோங்க. செல்வம் தரும் விநாயகர் மந்திரம், இதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் எழுதுகிறேன், இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓம் க்ரீம் ஸ்ரீம் க்ரீம், ஓம் க்ரீம் க்ரீம் க்ரீம். இதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் எழுதியிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மந்திரத்தை ஒரு 27 முறை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு கையில் இருக்கும் குன்றின் மணிகளை ஒரு வெள்ளை பேப்பரில் வச்சு மடிச்சுட்டு அதை தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்கிடுங்க. அவ்வளவுதான். மறுநாள் காலை எழுந்து இந்த குன்றின் மணிகளை எடுத்து லேசாக மண்ணை தோண்டி அதற்குள்ளே கொட்டி புதைச்சிடுங்க. கால்படாத இடத்துல உங்கள் வீட்டு பக்கத்துலேயே மண்பாங்கான ஒரு இடத்துல புதைக்கலாம். இல்லைனாக்கா வீட்டுக்கு ஒதுக்குப்புறமாக நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் இதை புதைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு உங்களுடைய அன்றாட வேலையை நீங்கள் பாருங்கள். இவ்வளோதான் பரிகாரம். மஹா சங்கடஹர சதுர்த்தி செவ்வாய்க்கிழமை இரவு இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமையெல்லாம் குறைந்து செல்வ வளம் அதிகரிப்பதை கண்கூடாக பார்க்கலாம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த குன்றின் மணிக்கு ரொம்பவே சக்தி அதிகம். இதை குழந்தைகள் கையில் கொடுக்கக்கூடாது. நீங்கள் வெள்ளை பேப்பரில் மடித்து வச்சுட்டு கையை கழுவிட்டு அதுக்கப்புறம் தூங்க போங்க. குழந்தைகள் இருக்கும் வீட்டில் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் அனைவருக்கும் விநாயகரின் பரிபூரண ஆசை கிடைக்க பிரார்த்தனை செஞ்சுப்போம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, மாதத்தில் வரக்கூடிய மைத்திரை முகூர்த்தம், அபிஜித் நட்சத்திர நேரம், அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கு வரக்கூடிய சந்திராஷ்டிரமம், வளர்பிறை சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி வழிபாடு, இது அனைத்துமே, அதே போல் தேய்பிறை பஞ்சமி, தேய்பிறை சஷ்டி, தேய்பிறை சதுர்த்தி, இது போன்ற வழிபாடுகள் அனைத்தையுமே முன்கூட்டியே தகவல் வந்து போட முடியுமான சில அன்பர்கள் கேட்டாங்க. அவங்களுக்காக ஒரு வாட்ஸ்அப் குழு ஒன்று அமைச்சிருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தாக்கா அந்த நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.